வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். குரங்குளம் என்னோடய கிராமத்திலேருந்து. தம்பி என்னை வந்தால் மரம் ஃபர்னிச்சர் பண்ணுறதுக்கு. தம்பி உன் பேரை சொல்லியா?
என் பேர் காளியப்பன், கொன்றைக்காடு.
உன் பேரியா? அன்பு முத்துக்குமார்.
என் பேர் முத்துக்குமார்.
எந்த ஊரியா நீங்களாம்?
கொன்றைக்காடு.
கொன்ன கொன்னக்காடு, தஞ்சாவூர் மாவட்டம். நான் எதுக்கு தம்பியால் பிடிச்சி வந்தேன்னா, இந்த மரங்கள்கிட்ட நிற்கிறாப்புல இல்லை. ஸோ நான் ஏற்கனவே ஒரு போட்டிருப்பேன், நம்ம குறிகரம் பாசாரி வச்சு ஒரு மரத்தை போட்டிருப்பேன். இது வந்து வேங்க, சரியா? இப்போ இங்கே வரும்போது என்கிட்ட வந்து சிசு மரம் அறுத்து இருந்துச்சு. அதில் டேபிள் இது பண்ண வந்தாப்புல, சோஃபா செட் பண்ண வந்தாப்புல.
சோஃபா செட்டு.
அப்போ தம்பிகிட்ட கேட்டேன், சரி என்ன மரங்கள் உங்கள் கடைக்கு வருதியா, என்னென்ன மரங்களை செய்கிறியா, எந்த மரம் நல்லா இருக்குது, எந்த மரம் விலை கூட போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கேட்போங்கிறக்காண்டி இப்போ கேட்குறது தான் காணொலி. தம்பி சொல்லியா, எந்த மரம் மக்கள் வைக்கிறாங்களா, மரங்கள் மரங்கள் வைக்கிறாங்கல்ல, இப்போ எந்த மரங்கள் வந்து உங்கள் கடைக்கு வருது, வேலை வேலைக்கு வருது, என்ன மாதிரி விலைகளில் இருக்குது, எந்த மரம் விலை கூட இருக்குது,
ஆ தேக்கு தேக்கு வந்து விலைக்கு ஆ நல்லா.
நல்லா இருக்குமா? சும்மா கூச்ச கூட உனக்கு தெரிஞ்ச சொல்லு. இங்கே யாருமே தெரிஞ்ச எல்லாம் தெரிஞ்சவன் இல்லை, என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே எதுவுமே எனக்கு எனக்கு ஒரு விஷயம் தெரியும், உனக்கு ஒரு தெரியாது.
ம் ம் தேக்கு தேக்கு நல்லா இருக்கும். தேக்கு நல்ல ஒர்த்தபுளாக இருக்கும்.
ஆ ஆ சரி
சட்டம் பெண்டாகாது, விரிசல் விழுகாது. அது கண்ணாடி வந்து மூவாயிரரூவா போகுது.
சரி,
அதே மாதிரி வேங்கை, வேங்கையும் ஒர்த்தபுளாக இருக்குது.
உள்ளே வந்து ஆ வேங்கை நல்லா இருக்கா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு கண்ணாடி போகுது.
கனடி போகுது.
ஆ
வே வேங்கை. அப்புறம் இது ரோஸ்வுட்டு
ரோஸ் விட்டெல்லாம் காசு காஸ்ட்லியானது, மூணு எண்ணூறு அது மாதிரி போகுது.
காசு ஆ ஆ சரி.
அது மேக்ஸிமம் யாரும் விரும்பி வாங்க மாட்டாங்க.
விரும்ப விரும்ப யாரும் அதை வெட்டக்கூடாது, வெட்ட வெட்ட வெட்டவும் கூடாது அது.
கிராமப்புறங்களில் இதுதான். ஆ
ம். வேறு என்ன மரம் வருது உனக்கிட்ட வேலைக்கு?
வேறு நாட்டு மரம் பூவரசு வருது.
பூவரசு வருதா?
அதெல்லாம் பொந்து இருக்கும்.
வந்துருக்கு. ஆனால் நல்ல மரம் பூவரசு.
நல்ல ஒர்த்தபுள் தான்.
ஆ ம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அது காசு கம்மி தான், ஆயிரத்தி எண்ணூறுரூவா காசு. ம் ம் வேறு வந்து படாக்கெல்லாம் ரேரு வருவாங்க.
வேறு என்ன மரங்கள் வருது? படாக்கு ஆ இருக்குது, நம்ம ஊரில் இருக்கா?
இருக்குது இருக்குது இருக்குது.
ஆ ப படாக்கு விலை எப்படி?
படாக்கு இருக்குது, வேங்கை இருக்குது. விலை வந்து ரெண்டு முந்நூறு.
ரெண்டு முந்நூறு.
ம்
அதுவுமே எப்படி என்ன நல்லா கிரெயின்ஸ் இருக்குமா?
கிரெயின்ஸ் இருக்கும், குங்கும கலராக இருக்கும்.
நீ இந்த சிசுவை அறுத்து பார்க்கல, நீ வீடியோ காமிக்கிறேன். இந்த வீ நீ அழைச்சி பார்த்துட்டு உனக்கு வீடியோ நான் வச்சுருக்கேன், வீடியோ உனக்கு அந்த லிங்க் அனுப்பிடுறேன், யூடியூப் லிங்க், அதை பாருங்கள்.
அது இழைச்சி பார்க்கணும், இழைச்சி. ஆ ம்
சரி, படாக்கு எப்படி அது ரோஸ்வுட் விலையா இல்லை
இல்லை இல்லை, ரோஸ் விட்டு மூணு எண்ணூறு நாலு, அது காசு கூட.
காசு கூட?
ஆ
தேக்குக்கு அடுத்து என்ன ரோஸ்வுட் தான் இருக்கா எப்படி? மா வேங்கை இருக்கா?
வேங்கை தேக்குக்கு பிறகு வந்து வேங்கை இருக்குது.
வேங்கை நல்லா கேட்டுக்குங்க.
ஆ
தேக்க மரத்துக்கு அப்புறம் வந்து வேங்கை. இந்த மரம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான்.
ம்
ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கு உள்ள மரம்,
ம்
ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மண் வகை இருக்குது. அந்த மண் அந்த வகைக்குள்ள மரம் தான் இங்கே வந்து வரும் சுற்று வட்டாரத்தில். இப்போ தான் புது புது மரங்கள் வைக்கிறாங்க. ஸோ தம்பிக்கு வந்து நான் புது மரங்களை சொல்லும் போது புரியலை அவனுக்கு. தம்பி அண்ணன் எனக்கு இந்த மரம் தான் வருது. சரி, இப்போ உனக்கு என்ன மரம் வருதோ
நம்ம இதுலேயே வந்து இவ்வளோ பெருசு வேங்கை வந்திருக்குது இங்கே தான் நமக்கு.
இங்கே தான். அந்த காயா எப்படி இருக்குது பார்த்தியா?
ஆமாம், மித்த ஆ அங்கே அதுவும் பெருசாக வந்திருக்கு.
இது இதோட வேங்கை இருக்குது, இதோட வேங்கை பெரிய மரம்.
ஆ
நான் நானே மலையில் நிற்கிற மாதிரி இருந்துச்சு அது.
ஆ மித்த வந்துருக்கு, நான் பார்த்துருக்கேன். சின்ன சின்ன சின்னதாக வந்திருக்கு.
இதெல்லாம் முன்னாடி வச்ச மரம் நான் வச்சது. சரியா? இது இது எப்படி, இது எவ்வளோ, இதை சுற்றி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள் இந்த மரம்.
சொல்கிற டேப் இருக்கு, டேப்பு இது வரும் போல் இருக்கு ஆறு அடிக்கிட்ட.
தம்பியெல்லாம் நான் கடை வச்சுருக்கேன், உனக்கு ஹெல்ப்புங்கய்யா
ஆ என்ன என்ன யாரு?
தம்பியெல்லாம்.
என் மச்சான், என் ஒய்ஃபோட அண்ணன், என்னோட ஒர்க் பண்ணுற அவங்க சித்தப்பா.
சரி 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 சரி.
அது அவங்க சித்தப்பா, எனக்கு சித்தப்பா.
யார் உனக்கு சித்தப்பாவா? சரி சரி. நீங்களும் கொண்டக்கடை தானையா?
நான் கூப்ளிகாடு.
டேப்பை பிடிங்க, டேப்பை பிடிங்க, டேப்பை பிடிங்க.
ஆமாம், சொன்னியா சொன்னியா.
இங்கே டேப்பை பிடிங்க, இங்கே வாங்க.
கீழே இங்கே போட்டுக்கணுமே, கீழே போட்டுக்கோங்க தூருக்கு.
இன்னும் இன்னும் விட்டு கொடுங்க, இன்னும் விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க.
இப்போ இந்த மரம் வந்து என்ன ரேட்டு போகும் அப்படின்னு தம்பிகிட்ட கரெக்டாக கேட்டுருவோம். கரெக்டாக வேலை போட்டு சொல்லி போடுவாப்புல.
எங்க? ம் ஆறு ஆறு ஏழு அடி இருக்கு.
அந்த அந்த மரம் நம்ம பார்த்தது அது ஏழை அடி அடி.
ஏழு ஏழு அடி இருந்துச்சு. ம் ஒரு அடி கூடுதலா அது.
சரி, அது ஒரே வட்டு தானே எல்லாமே ஒரே.
ஆமாம், இது ஆறு ஏழு அடி இருக்கு.
சரி, இது என்ன ரேட்டு போகும் போட்டோம்னா?
இது வந்து லென்த்து வந்து பத்து இருபது இருபத்தஞ்சு அடி இருக்கும்ல லென்த்து. இருபத்தஞ்சு அடி ஃபிட் இருக்கு.
ஆ,
இது ஒன்றே அடி, இருபத்தஞ்சு அடி இருக்கா? இருபத்தி அஞ்சு இன்டு ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு பதினெட்டு பழம்
பலகா போட்டால் கணக்காக இருந்துருமா? கரெக்டாக வந்துருமாயா?
ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
சரியா.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து அறநூற்றம்பது ரூபா.
ஆ சரி.
இது அறநூற்றி ஐம்பது,
ஆ, மூணு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா வருது
மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா இந்த மரம்.
ஒரு மரம். இப்போ நம்ம வந்து ஒரு கண அறுத்து நம்ம கண்ணாடி போட்டோம்னா போட்டு அப்படி அப்படி போட்டோம்னா கொடுத்தா ம் வாங்குறதுக்கு ஆள்லாம் இருக்குது.
ஆ அறுத்து ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்தா. ஆ ஆள் இருக்க.
ஆ,
ஆனால் இதுக்கு பாதிக்கு பாதி தான். அந்த செலவீடெல்லாம் கணக்கு பண்ணி பாதிக்கு பாதி தான் கேட்பேன்.
அறுத்து நம்ம அறுத்து எல்லாமே கொடுத்துட்டோம்னா இந்த ரேட்டுக்கு வந்துடும்.
ஆ அறுத்து கொடுத்தா இந்த ரேட்டுக்கு வரும்.
ஆ,
இதை மரமாக வாங்கினாங்கன்னா அதில் பாதி அவங்க லாபம் வச்சு
மரமாக வந்து அது அது அதுக்கு தான் வந்து நம்ம வந்து ஒரு வந்து விற் நம்மளாக விற்பனை பண்ணோம்னா அவங்கள கேட்டுட்டு போகிற ஆளுக்கு வே ஃபர்னிச்சர் பண்ணணும்.
கா
இப்போ தம்பிக்கு நம்ம மரம் கொடுக்குறோம்னா ஒன்று லட்சமா?
மூணு லட்சம்னா ஒன்றரை லட்சம் கேட்பாங்க. ஆ அவங்க லாபம் வச்சு பார்ப்பாங்க, அப்படி பார்ப்பாங்க சில வீடுகளை கணக்கு.
ஆ ஆ. ஆனால் இது வந்து லாபம் வந்து நம்ம வந்து அறுத்து விற்கிறது தான் லாபம்
ஆ மூ அறுத்து விற்கிறது தான் லாபம். மூணு லட்சத்தி அறுபத்தாயிரூவாய்க்கு இருக்குது.
இந்த மரம்.
ஆ அதுவும் நான் இருபத்தஞ்சு அடிக்கு தான் சொல்லியிருக்கேன்.
ஆ
இங்கிட்டு உள்ள பேசஸ் எல்லாம் நிறையா இருக்குல்ல, அது எத்தனை கண்ணாடி வரும்?
ஆ
அதுவே ஒரு நாலு கண்ணாடி வரும்.
இது
ஆ ஒரு கண்ணாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுவா, அது பத்தாயிரரூவா வேறு இருக்குது இந்த சைடு. ம் கூடுதலாக தான் இருக்குது.
ஆ ஆ சரியா. சரி, ரொம்ப நன்றி. வாங்க போவோம், லேட் ஆகிடுச்சுப்பா, நீங்கள் வேலைக்கு போகிற ஆளுங்க.
ஒருத்தபுலான மரம்.
சரியா. இதெல்லாம் கண்ணை மூடிட்டு வச்சது தான். ஒரு காலத்தில் சும்மா ஏதாவது வீட்டில் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு வச்சது.
ம் இலக்கண்ணு கொடுத்தாலே சரியான ஆ
இந்த இந்த பக்கத்துலாம் இருந்துச்சு ரோஸ் ரோஸ் வுட் இருந்துச்சு. ஐயோ, ஏன்னா மிரண்டு போயிடுவோம். இதோட இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. அப்படியே சா முருங்கை மரமாக விழுந்துருச்சு.
கஜா புயல் இருக்கு முனையில்.
ம், எல்லாம் கஜால விழுந்துருச்சு.
ஏன்னா இங்கே பக்கம்னு
இந்த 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 ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த இடம் ஃபுல்லாகவே இருந்துச்சு
கருங்காலி இருக்குது. கருங்காலி கட்டு இது என்ன? இது ஒரு மாதிரி இருக்குது.
ரோஸ் வுட்டு. இது ரோஸ் வுட்டு.
இது ரோசுக்கா?
ம், இந்தா இப்போ தான் துளுக்குது துளுக்குது.
இலையே துளுக்குது. இது ரோசுக்கு தான்.
இது வந்து ரொம்ப வருஷம் இந்த மரம் மாதிரியே இருந்துச்சு. இந்த இருக்குல்ல.
அண்ணே இது ஒரு பிட்டு வந்து நான் போயிட்டு இப்போ பழனி பாத யாத்திரை போனேன்.
ஆ.